நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அடுத்து நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விருது வழங்கும் பிரம்மாண்ட விழா ஆரம்பமாகின்றது. முதலில் விருது பெறுபவர் அம்பத்தூர் நகரத்தார் மகேஸ்வர பூஜை பரிபாலன சபையின் நகரத்தார் சுயம்வர குழு. சின்ன செட்டிநாடு என்று பெயர் பெற்று பெரிய செட்டிநாடாய் இன்று உருவாகி கொண்டிருக்கும் அம்பத்தூர் நகரத்தார் மகேஸ்வர பூஜை பரிபாலன சபையின் நகரத்தார் சுயம்வர குழு பிரம்மாண்டமாய் சுயம்வரம் நிகழ்ச்சிகளை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிலையில் நடத்தி வருகின்றார்கள். அடியேனும் அதற்கு இரண்டு முறை பேசியுள்ளேன் என்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். அதன் சார்பாக அதன் ஃபவுண்டர் திரு பழனியப்பன் அவர்களை விருதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். விருது கொடுப்பவர் உயர் திரு பி எல் ஏ சிதம்பரம் அண்ணன் அவர்கள்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்களும் இந்த நகரத்தார் சுயம்வரம் எங்களது குழுவை பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று தொடங்கினோம். அன்றைய தினம் எங்களது முதல் சுயம்வரம் நிகழ்ச்சி நடை நடத்த நடந்தது அம்பத்தூரில். அதற்கு பிறகு பன்னிரண்டு முறை அம்பத்தூரில் நேரடி சுயம்வரம் நிகழ்ச்சி நடத்தியுள்ளோம். பன்னிரண்டு வருடமாக ஆன்லைனிலும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் பதிவு செய்துள்ளார்கள். அதில் ஆயிரத்தி முப்பத்தி நாலு பேருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. நகரத்தார் சங்கமத்துடன் நாங்களும் இப்பொழுது ஒரு புரிந்துணர்வு செய்து கொண்டுள்ளோம். இனி இந்த மாதிரி நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது அதில் அதில் பதிவுகள் அனைவருடைய ப பதிவு விண்ணப்பங்களையும் நகரத்தார் சுயம்பரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொடுக்கிறோம். அதனால் எல்லோரும் பயன்பெறுவர். எங்க எங்களை நேரடியாக நீங்கள் நேரடியாகவே நீங்கள் நகரத்தார் சுயம்பரத்தில் பதிவு செய்யலாம். என் சுயம்பரம் டாட் காம் அதில் சென்று நீங்கள் பதிவு செய்யலாம். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் எனது எனது ஃபோன் மொபைலுக்கும் நீங்கள் பேசலாம். Nine double four double five ஒம்பது நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று அஞ்சு. திரும்ப சொல்கின்றேன், ஒம்பது நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று அஞ்சு. இந்த மொ ஃபோன் நம்பரிலும் நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அடுத்து விருதுபடும் பெருமைக்குரியவர் நம் நகரத்தார் பெண்மணி என்பதில் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இதற்கு எல்லோரும் பலத்த கரவொலி எழுப்ப வேண்டும். திருமகள் பத்திரிகையின் முதல் பெண் ஆசிரியை திரு நாகராஜா அவர்களின் மனம் கவர்ந்த ரோஜா திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு ஆச்சி அவர்கள். இவர் அடைந்த வெற்றிக்கு அடையாளமாக இவர் நெற்றியில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் திலகமே சாட்சி. இவரை போல் நாம் ஒவ்வொரு பெண்மணிகளும் வர வேண்டும். நம் நகரத்தார் பெண்மணிகளுக்கு பெண்மணிகளுக்கு இலக்கணமாக விளங்கும் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு ஆச்சி அவர்களை அன்போடு விருது பெற அழைக்கின்றேன். பொன்னாடை போத்தி சிறப்பிப்பவர் திருமதி உஷா காசிநாதன் ஆச்சி அவர்கள். விருது கொடுப்பவர் திரு பி எல் ஏ சிதம்பரம் அண்ணன் அவர்கள். அடுத்து விருது வாங்கும் பெருமைக்குரிய நபர் அழகிய சிற்றூரா மலவா கோட்டை என்னும் சிற்றூரில் புள்ளியான தனவணிகர், மதுரை நகரத்தார் சங்கத்தின் வைர விழா தலைவர், வைரம் போன்ற நெஞ்சுரம் படைத்தவர் திரு எஸ் என் வி சீனிவாசன் அண்ணன் அவர்களை அன்போடு விருதை பெரு பெற்றுக்கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து விருது பெறும் பெருமைக்குரிய நபர் நீங்கள் அனைவரும் அறிந்த நபராகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் உடலால் மிகவும் களைத்து இருக்கும் பொழுது நமக்கு உள்ளத்திற்கும் உடலுக்கும் உற்சாகம் தரும் வகையில் இனிக்கும் இன்பச் சுற்றுலா என்றாலே சேலம் திரு ஏ என் விஸ்வநாதன் அவர்களை அறியாதோர் இந்த அகிலத்தில் உண்டோ? அனைத்து நகரத்தார் மனங்களிலும் இனிதே இடம்பெற்ற பார்ப்போற்றும் பள்ளத்தூரில் பிறந்த பல்தொழில் வித்தகர், பொருளாதாரம் படித்த பண்பாளர், நகரத்தார் குலத்தின் கெட்டியான வட்டித் தொழிலை வகையாய் நடத்தும் வல்லவர், நகரத்தார் திருமணத்தாக்கல் குழுவின் உரிமையாளர் விருது பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணன் சொல்கிறாங்க, அண்ணன் எப்போவுமே இன்ப சுற்றுலாவே நடத்திக்கிட்டு இருக்காம ஆன்மீக சுற்றுலாவும் நடத்துங்கிறாங்க.
நகரத்தார் சங்கமத்தில் சங்கமமாயிருக்கின்ற அனைத்து நகரத்தார்களுக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் நீங்கள் நினைத்தபடி திருமணம் நிறைவேற வளையப்பட்டி மலையாண்டி சன்னதியின் கீழே கூடியிருக்கிறீர்கள். நிச்சயமாக மலையாண்டி உங்களுக்கு துணை இருப்பார், திருமணம் நிச்சயம் நடைபெறும் என்று சொல்லி நான் நகரத்தார் திருமணத்தாக்கள் என்று ஒரு வாட்ஸ்அப் குழுவை வைத்திருக்கின்றேன். அதில் ஒரு சிறப்பு, நான் அந்த குழுவை தொடங்கியது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது. அதனுடைய பயன் இன்னும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த விருதினை பெறுகின்றேன் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி. என்னுடைய குழுவிலே ஆயிரத்தி அறநூறு பேர் இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் ஆயிரத்தி அறநூறு பேர் இருக்கிறார்கள். இதுவரை முப்பத்தி நாலு திருமணங்கள் இந்த குழுவிலே எந்தவித மனமில்லாமல் நிறைவேறிக்கிறது என்பதை தெரிவித்து, இந்த குழுவை நடத்துகிறவன் என்கின்ற முறையிலே ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். திருமணங்கள் முப்பது வயதுக்கு மேல் முடியாமல் ஊருக்கு ஐம்பது பேராவது முடியாமல் இருக்கிறார்கள்.
பல பெற்றோர்கள் என்னிடம் தொடர்பு கொள்கின்ற போது கண்ணீர் விட்டு பேசுகிறார்கள், திருமணம் முடியவில்லை, எப்படித்தான் வாழ்வது என்கின்றார்கள். இதற்கு சிறந்த காரணமாக இருப்பது அந்த காலத்திலே பால்ய விவாகமே நாம் செய்தோம். அதனால் தான் பெண்ணடிக்கை காட்டுவது என்பது அந்த காலத்திலே இருந்தது. இந்த தடைகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்றால் முதலிலே ஜாதகம்தான் இதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அந்த காலம் மாதிரி குலதெய்வத்தை நம்புங்கள், பூ போட்டு பாருங்கள். ஜாதகம் பார்ப்பதை குறைத்தாலே நிறைய திருமணங்கள் நிச்சயமாக நடைபெறும். ஆண் மூலம் ஆகாது என்கிறார்கள், மிக தவறு. ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் ஆண் மூலம்தான் அரசு ஆண்டார்கள். எனவே மூலமாகாது, கேட்டை ஆகாது, ஆயில்யம் ஆகாது என்பதையெல்லாம் விட்டுவிட்டு, மற்ற பொருத்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மனப்பொருத்தம் இருந்தால் நிச்சயம் கல்யாணம் செய்யுங்கள், நிச்சயம் திருமணம் நடக்கும். அடுத்தபடியாக திரு லேனா நாராயணன் அவர்கள் சொல்லிய போது போல பெற்றோர்கள் தலையீடு இருக்கக்கூடாது. கவியரசு கண்ணதாசன் அழகாக சொன்னார், ஒரு பெண் பிறந்த வீட்டில், அதாவது புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டு பெருமையையும் புகுந்த வீட்டினுடைய குறைகளையும் எப்பொழுது பேசாமல் இருக்கிறாரோ அந்த வாழ்க்கை வெற்றி பெறும் என்று சொன்னார். அதை கடைபிடித்து பெண்ணு மாப்பிள்ளையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழலாம். எனவே நல்ல மனதோடு பெற்றோர்கள் விட்டு கொடுங்கள், பிள்ளைகளுக்கு விட்டு கொடுக்க சொல்லிக் கொடுங்கள். நிச்சயமாக நமது புள்ளிகள் பெருகும். பலந்த மலையாண்டி துணை இருப்பார். நல்ல திருமண சங்கமம் இங்கே கூடியிருக்கிறது என்று சொல்லி இந்த நகரத்தார் சங்கமத்திற்கு ஒரு வேண்டுகோள். அடுத்த சங்க நகரத்தார் சங்கமத்தை இடையில் சேலம் நகரத்தார் சங்க செட்டிநாடு மகாலில் நடத்துங்கள், நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஐந்தாவது நபராக விருது பெறும் பெருமைக்குரியவர் திரு திரு டாக்டர் ராமநாதன் அவர்கள். இவர்கள் மீனா மருத்துவமனை உரிமையாளர். வகையான புள்ளிகள் இணைந்த வலையப்பட்டியில் பிறந்து மருத்துவமனை ஆரம்பித்து இந்த ஊரில் உள்ள மக்களுக்கு மருத்துவ வசதி செய்து கொடுக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் இவர்களை ஊர் மக்கள் செல்லமாக இவருடைய சேவையை பாராட்டி வலையப்பட்டியின் அப்போலோ என்று கூறுகின்றார்கள். பலத்த கரவொலி எழுப்புங்கள். வலையப்பட்டியின் அப்போலோ அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்து ஆறாவது நபராக விருது பெறும் சிறப்புக்குரிய நபர் பனையப்பட்டியைச் சேர்ந்த டி ராமநாதன். சன் தொலைக்காட்சியில் இடம்பெறும் இவர் சென்னையிலிருந்து வந்த சீமான், இவருக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்து ஏழாவது நபராக சிறப்புக்குரிய பெருமைக்குரியவர் திரைமறைவில் தானிருந்து திறமையுடன் செயலாற்றும் திரு முத்துரா முத்துராமன் அவர்கள். இவர்களை பற்றி பேசும் பொழுது ஒரு சிறிது நேரம் நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஏனென்றால் நான் இன்று இவ்வளவு பிரபலமாக ஆகி கொண்டிருக்கின்றேன் என்றால் என்னுடைய முதல் பேச்சான முதல் பிரபலமான பேச்சான நகரத்தார் மகளிர் மாநாட்டில் இவருடைய ஒளிபரப்பின் அண்ணன் காசிநாதன் அண்ணன், நாராயணன் அண்ணனுடைய வாழ்த்துக்களோடும் முத்துரா அண்ணன் என்னை என் முகத்தை மிகவும் அழகாக காட்டி என் பேச்சையும் அற்புதமாக காட்டி இன்று உலகம் முழுவதும் வளைய வர வந்திருக்கின்றார் என்றால் என் வாழ்வில் நான் என்றுமே அவர்களை மறக்க மாட்டேன். அவ்வளவு பெருமைக்குரியவர். நகரா நகரத்தாருக்கென வந்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல்களில் முதன்மையானதாக திகழ்வது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. இரண்டரை வருடங்களாக வந்து கொண்டிருக்கும் இந்த சேனலில் எழுபத்தி மூணாயிரம் சந்தாதாரர்களுடன் எண்ணூறு வீடியோக்களுக்கும் மேல் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பதினோரு மில்லியன், அதாவது ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வைகளை பெற்றது. சும்மாவா? உலகம்பட்டியில ஊராச்சே, அப்புறம் சொல்லவா வேணும் புகழுக்கு. உலகம்பட்டியில் பிறந்தவர், இவருக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
உங்களுடைய கொடுங்க, உங்க உங்க ஹிஸ்டரி கொடுங்க, உங்க ஹிஸ்டரி.
இவர்களுடன் இணைந்து இணைப்பாற்றும் இணை சிவசுப்பிரமணியன் கண்டவராயம்பட்டி, திருமதி லட்சுமி சித்திரை ஆனந்தன் சொக்கநாதபுரம் அவர்களையும் சிறப்பு பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
அதாவது நாங்கள் வந்து இப்போ Nattukottai Nagarathar tv நடந்துகிட்டு இருந்தாலும் இது சமூகத்தில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகங்கிறது நம்ம திருமணத்தில் முக்கியமான ஒரு ரோல் பண்ணிகிட்ருக்கு. இந்த ஜாதகங்கிறது தேவையில்லைன்னு சொல்லி நம்ம அபிராமி ராமநாதன் அண்ணன் அவங்க மூல நட்சத்திரம், அண்ணமுண்டி மூல நட்சத்திரம், ரெண்டு பேரும் இன்னைக்கு சிறப்பாக அத்தனை கோடிகள் சம்பாரித்து உலக புகழ் பெற்றிருக்காங்க. அதை அவங்களே சொல்லியிருக்காங்க, நம்ம வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து பெரிய வைரலாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சோசோமி ஐயா வந்து கல்யாணங்களில் இருபத்தி ஒரு வகை பலகாரங்கள்லாம் தேவையில்லைன்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது மிகப்பெரிய வைரலாச்சு, எதிர்ப்பையும் கொடுத்தது. அதே நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த சொசைட்டிக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறவங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அடுத்த விருதை பெறுபவர் திருமதி தேன்மொழி ராஜமாணிக்கம் கன்றமாணிக்கம். இவரை பற்றி ஓரிரு வரிகளில் சொல்ல வேண்டுமென்றால் சுமார் ஐயாயிரம் கவிதைகள் இவர் இயற்றியிருக்கிறார். நூறு பட்டிமன்றங்கள் இவர் பங்கேற்றிருக்கிறார். காலையில் இருந்து கணீர் என்ற குரலில் மிகவும் அழகாக, அற்புதமாக, அருமையாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். சகோதரி அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அவரை பற்றி இன்னும் ஓரிரு சொற்களில் எனது அடுக்குமொழி அரசியாகிய நான் எப்படி சொல்கிறேன் என்றால், அழகு திருமுகம், இழையும் புன்னகை, பழகும் மனங்கவரும் நட்பண்பு, இணையிலா தங்கத் தமிழ்குடம், கல்வியுடன் கருத்துக்கும் பலகலை காட்டிடும் ஆற்றல் ஆகிய அத்தனையும் ஒருங்கே அமையப்பெற்ற திருமதி தேன்மொழி ராஜமாணிக்கம் அவர்களுக்கு தற்பொழுது விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமிகு எஸ் எம் முருகப்பண்ணன் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. காரைக்குடியைச் சேர்ந்தவர்.
காரைக்குடியை சேர்ந்த நகர ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அண்ணன் வந்து சுயம்பரம் குழு வாட்ஸ்அப் மூலம் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கிட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, இவங்க எப்பவுமே அர்த்தநாரீஸ்வரர் போற தம்பதி சமேதராக இருப்பார்கள். இன்னைக்கு ஏன் ஆட்சியை கூட்டி வரலைங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு ஆட்சியை அவசியம் கூட்டி வந்திருக்கணும். இவங்களை பார்த்தா இவங்க ஆட்சியையும் சேர்ந்து தான் நான் பார்ப்பேன். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மதுரை நகரத்தார் உதவும் கரங்கள் சார்பாக இந்த மாபெரும் சுயவரத்தை கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக வெகு சிறப்பாக நடத்தி வரும் என்றும் நகரத்தார்களின் தலைவர் பண்பாளர் திரு அண்ணன் லேனா காசிநாதன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கின்றோம். திரு வீர சுப்பிரமணியன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். அடுத்தபடியாக மிக சிறப்பாக காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழக தலைவராக குறைந்த காலமே தேர்ந்தெடுத்த ஆனாலும் மிக சிறப்பாக தனது சக நிர்வாகிகளை அரவணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணனின் வழித்தோன்றல் அன்புக்குரிய சகோதரர் திரு லேனா நாராயணன் அவர்களுக்கு நகரத்தார் உதவுங்கரங்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். நன்றி. ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் நகரத்தார் நற்பணி இயக்கம் என்ற ஒரு அமைப்பை பதினெட்டு நகரத்தார்கள் சேர்ந்து நடத்தி கோவிலூரில் ஒரு கலந்துரையாடல் கூட்டம், அதனைத் தொடர்ந்து காரைக்குடி திருவாசமடத்தில் ஒரு சுயவரமும் ஒரு மாகாபெரும் வாங்க சம்பந்தம் பேசலாம் வாங்க கல்யாணம் பேசலாம் வாங்கன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நடத்தினோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கல்யாணங்களை முடிச்சு வச்சுருக்கோம். ஒரே ஒரு வார்த்தை தான் நகரத்தார்ட்ட வேண்டுகோள், கல்யாணம் பேசினா பிரச்சனை வரும்னு நினைக்காதீங்க. பிரச்சனை வந்தால் வந்துட்டு போது அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருவோம். அன்னைக்கு அப்பத்தாவும் ஆயாவும் சின்னத்தாவும் பெரியத்தாவும் பெரிய பிச்சையும் சித்தப்பாவும் கல்யாணம் பேசினாங்க. இன்னைக்கு எல்லாம் தனித்தனியாக இருக்கும். அதனால நம்மெல்லாம் தான் சொந்தம், நகரத்தாருக்கு நகரத்தார் தான் சொந்தம். அதனால எல்லாரும் கல்யாணம் பேசி விடுங்க. உங்கள் ஊரில் பொண்ணோ மாப்பிள்ளையோ இருந்தால் தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, அவங்க வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைங்க. கண்டிப்பாக நம்ம வம்சம் தலைக்கும், வாழையடி வாழையா புள்ளிகள் பெருகும், நகரத்தார் சமூகம் தலைக்கும் கேட்டுக்கிட்டு உங்களை அவசியம் அந்த சேவையை செய்யணும்னு உங்கள் இரு பாதங்களை தொட்டு வேண்டி விடைபெறுகிறேன். எனது திருமண சேவை எனது ஆயுட்காலம் வரை தொடரும் என்பதையும் இந்த நேர தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆ சொல்லி
காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவராக தேர்வு பெற்றிருக்கின்ற நச்சாந்தப்பட்டியை சார்ந்த திரு கிர்லோ வீரப்பண்ணன் அவர்களுடைய வருகை நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அனைவரும் கர ஒலி எழுப்பி அவர்களை ஆரவாரம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து விருது பெறும் பெருமைக்குரியவர் இவ்வூர் மண்ணைச் சேர்ந்த கோவையின் மணி கவர்ஸ் திரு எம் மருதப்பன் அவர்களை விருது பெற மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் வந்து பெரிய காரியம் செய்வதற்கு அப்புறம் பெரிய உதவி செய்கிறார்கள், தன்னலமற்ற சேவை. ஏன்னா இன்னைக்கு அந்த ஒரு பெரிய காரியத்திற்கு முன்வந்து உதவுவதற்கு சற்று யோசிப்பார்கள். அவர்கள் கோவையிலையும் அது வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. அதனால அவங்களுக்கு விருது கொடுத்திருக்கு. எல்லாரும் பலத்த கரவொலி எழுப்புங்க.
மண்டபமா மண்டபம் கொடுத்திருக்கிறார்கள், அது குறிப்பிடத்தக்கது.
இவங்களுக்கு வந்து அங்கே கோவையில் பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. நம்ம நகரத்தார்களுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. மினிமம் காசு ஆ எப்போவும் எப்போவுமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க நம்ம நகரத்தார்களுக்கு. அடுத்தது எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. வளையப்பட்டியில் இப்போ ஸ்கூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சிறப்பு என்னென்னா, பெரிய விசேஷம் செய்யணும்னா இவங்க காரில் வருவாங்க. காரில் வந்து மொதநாத்தில் இருந்து அதெல்லாம் நிறைவு பண்ணி அங்கே போய் விசேஷம்லாம் முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு காரில் ஏறி போயிடுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு தொண்டு உள்ள பண்ணுறவங்கள நான் வந்து அங்கே வந்து அருணாசலம்னு சொல்லிட்டு மெட்ராஸில் இருக்காங்க, திருவொற்றியூரில். அடுத்தது இங்கே இருக்காங்க. அதனால் எல்லோருமே நல்லா இவங்களுக்கு பட்டினத்தாருங்கிற ஒரு டைட்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைட்டில் கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு பட்டினத்தாருங்கிற டைட்டில் கொடுத்துருக்கோம். இவங்களுடைய குடும்பம் ஆள் போல் எல்லா நகரத்தார்கள் குடும்பம் எல்லாமே இருக்கணும். இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடையும் இன்னும் நீண்டு நிறைய கிடைக்க கிடைக்க இவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா சிறப்புகளும் நல்லா இருக்கணும்னு நான் வந்து வேண்டிக் கொள்கிறேன்.
வலையப்பட்டியைச் சேர்ந்த திருமிகு ஐயப்பா பழனியப்ப செட்டியார் அவர்களின் ஐயப்பா மணி செட்டியார் அவர்களின் இரண்டாவது புதல்வர் இவர். இந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து கொடுத்த இன்ஜினியர் திருமிகு வைரவண்ணன் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து விருது பெறும் பெருமைக்குரிய தோழி திருமதி மீனா ஜெயங்கொண்டான் நகரத்தார் போஸ்ட் என்ற பத்திரிகை மூலம் நகரத்தாரின் திறமை மற்றும் நிகழ்வுகளை அனைத்து நாடுகளுக்கும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு அனுப்பி காணச் செய்யும் களைப்பற்ற சேவையை தன் கடமையாக கொண்ட உலக நகரத்தார் ஆட்சிகள் குழு உருவாக காரணமாயிருந்து என்னுடன் இயக்குனரான திருமதி மீனா ஜெயங்கொண்டான் அவர்களை விருது பெற அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். உண்மையிலேயே ஜெயங்கொண்டான் அண்ணன் போடுறது வந்து உலகம் பூரா போகுது. அவ்வளோ பேர் சொல்லுவாங்க, நாங்கள் இதை பார்க்க வர்றோம், இது வந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த சேவை வந்து மிக சிறப்பான சேவை. அவங்க திருமதி இந்த விருதை பெற்றுக்கொள்வதில் எனக்கு மிகவும் பெருமை. கரவொலி எழுப்புங்க எல்லாரும். ஒரு பெண், நம் நகரத்தார் பெண்.
திரு பி எல் ஏ சிதம்பரம் அண்ணனருக்கு நகரத்தார் உதவும் கரங்கள் சார்பாக திரு காலேஜி எம் பழனியப்பன் அவர்கள் காசிச்சத்திர பொதுக்குழு உறுப்பினரை பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திரு விப்ரோ கர்நாடக நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு விப்ரோ வீரப்பண்ணன் அவர்களுக்கு தேவகோட்டை திரு எஸ் பி சண்முகமன் அவர்களை உதவும் கரங்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரோஜாவின் ராஜா நாகராஜாவின் இதயம் திருமதி வள்ளிக்கண்ணு நாகராஜன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் உதவும் கரங்கள் சார்பாக எனது சக அமைப்பாளர் திரு தேவகோட்டை திரு அருள்செமணி we are Subramanian அவர்களை பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பினை தந்தமைக்கு மிக்க நன்றி.
ரோஜா பேச வருகிறார்கள். ராஜா அதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பவும்.
அனைவருக்கும் வணக்கம். அழகான இந்த விழாவில் நானும் கலந்து கொள்கிறேன் என்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. அற்புதமான விழா. இவ்வளோ ஃபங்க்ஷன் ஆரம்பித்த உடனேயே ஃபுல் அட்டண்டன்ஸு ஃபுல்லு இதுவும் ஃபுல்லாகிடுச்சுங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த விழாவையும் இப்படி நம்ம பார்த்ததில்ல. அவ்வளோ பேரும் அழகாக உட்கார்ந்து கவனிச்சிட்ருக்கீங்க. இதுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு ஒரே ஒரு நிமிஷம்தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயும் நான் பேசி முடிக்கணும். இந்த விழா வந்து எல்லாருக்கும் அவார்டு கொடுத்தாங்க. Thank thank you for the honour and award அண்ணன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கம். வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கம். அழகாக இந்த விழாவை நடத்திட்டு இருக்காங்க, இந்த சுயம்வரத்தை. இன்னைக்கு எல்லாருக்கும் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அவார்டை இதை எந்த சுயநலமும் இல்லாமல் பொதுநலத்தோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய லேனா காசிநாதன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் ஒரு மிகப்பெரிய கரகோஷத்துடன் அவர்கள் அவர்களை வாழ்த்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த சுயவரம் எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க வந்திருக்கீங்க. மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கீங்க. அண்ணே சொன்ன மாதிரி பக்கத்தில் உள்ள எல்லாரோடையும் பேசி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி எல்லாரும் எல்லா இன்றைக்கே இந்த கல்யாணம் எல்லாரும் மாப்பிள்ளை தேடி பொண்ணு தேடி வந்திருக்கவங்க அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் பொண்ணு மாப்பிள்ளை கிடச்சி அடுத்த வருஷம் கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்கிற ஒரு நல்ல செய்தியோட இந்த விழாவில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது டாக்டர் ஒரு நிமிடம் அவர்கள் பேசுவார்கள்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதலில் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த சுயம்வரத்தில் காசிநாதனின் அழைப்பை ஏற்று நானும் நான்கு வருடங்களாக கலந்து கொண்டிருக்கிறேன். காசிநாதன் இந்த விழாவை காசிநாதன் குடும்பத்தார் அவர்கள் மிக சிறப்பாக இந்த சுயம்வரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஒரு அதிசயம் என்னவென்றால் இந்த வருஷம் போல கூட்டம் எப்பொழுதுமே இருந்ததில்லை. ஆனால் வெறும் கூட்டமாக இருந்து கூட்டமாக போகாமல் பிரயோஜனமாக படுத்திக் கொள்ள வேண்டியதுதான் நமது கடமை. ஆகவே பெண் வீட்டார் இருப்பவர்கள் நல்ல மாப்பிள்ளையை சொல்லும்போது குறித்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஆண் பிள்ளைகள் வந்து வைத்திருப்பவர்கள் பெண்களை குறித்து கொள்ளுங்கள். காசிநாதன் வலையப்பட்டியை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்னவென்றால், இந்த வலையப்பட்டி ஒரு மிக ராசியான ஒரு மூன்றாவது இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. அதாவது தேவகோட்டை, காரைக்குடி, அடுத்து வலையப்பட்டி தான். அவர்கள் ஊர் உலகம்பட்டி இருந்தாலும் நியாயமாக எல்லோரும் பிறந்த ஊரில் தான் வைப்பார்கள். ஆனால் காசிநாதன் நாலாவது வருடமாக எங்கள் ஊரை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், இது மிகவும் ராசியான ஊர், எல் நாங்கள் இங்கு வருபவர்களை நன்றாக உபசரித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதுதான் எங்கள் ஊரின் வழக்கம். அந்த வழக்கத்தின்படியே சிறப்பாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் வளர வேண்டும். இங்கு வந்திருப்பவர்களுக்கு நல்ல விதமாக திருமணம் முடிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காசி சத்திர துணைத் தலைவர் வீரப்பண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது சிதம்பரம் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்வார்கள்.